அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ரமேஷ் மணிகண்டன் மற்றும் நிலம் எங்கள் உரிமை கட்சி தலைவர். இன்று முகமதிய நண்பர்கள் எல்லாருமே ரம்ஜான் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நாம் ரம்ஜான்னாலே காலகாலமாக சொல்லக்கூடியது பிரியாணி தருவார்கள், கறியெல்லாம் ஃப்ரீயாக தருவாங்க அப்படின்னு தான் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே நாம் ஒரு பண்டிகை அப்படின்னும் போது அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த பண்டிகையை பற்றிய வரலாறு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் அவர்கள் கொண்டாடுகின்ற அந்த பண்டிகையின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அப்போதுதான் அந்த மதங்களுடைய கருத்துக்கள், அவர்களுடைய வாழ்க்கை நிலைகள் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் அதே மாதிரி அந்த நண்பர்களுடைய உணர்வுகளை நாம் புரிந்து கொள்வதற்கும் தேவைப்படும். அது மாதிரி இந்த ரமலான் நம்ம அப்படின்னு சொல்லக்கூடியது, ரம்ஜான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பண்டிகையானது, அதாவது முஸ்லீம் மதத்துடைய மக்கள், முஸ்லீம் முகமதியர்கள் நம்பிக்கை என்னவென்றால், 610ஆம் ஆண்டு நபிகள் நாயகத்தின் மூலமாக முதல் முதல்ல குரானை வெளிப்படுத்திய மாதம். அதாவது குரான் சொல்லக்கூடிய, அதாவது திருக்குரான் தான் எனக்கு சொல்ல வரும். ஏன்னா அந்த அந்த ஹோலி புக், அது ஒரு புனித புத்தகம். அதை திருக்குரான் அப்படின்னு சொல்கிறது தான் சரியான வார்த்தை. அந்த திருக்குரானை முதல் முதலில் வெளிப்படுத்தியது நபிகள் நாயகம். அதை 610ன்னு நம்பக்கூடிய முகமதியர் நண்பர்கள் இந்த மாதத்தில் நோன்பிருந்து நிறைய நல்ல விஷயங்கள், அதாவது ஈகை மட்டுமல்ல, ஈகையோடு சேர்த்து ஒழுக்கமான ஒரு சூழ்நிலையை வாழ்கிறார்கள். இப்போ நிறைய நண்பர்கள் நிறைய விரதங்கள்லேருந்து வெவ்வேறு கோயில்களுக்கெல்லாம் போவாங்க இந்து மத நண்பர்கள். அதே போல் இங்கு ஒழுக்கம், அதாவது டெய்லி தொழுகிறது மட்டுமல்லாமல் மற்றவர்களிடத்தில் பேசுகின்ற பொழுது நல்ல வார்த்தைகளை, நல்ல சிந்தனைகளை விதைக்கக்கூடிய மாதமாக இந்த ரமலான் மாதத்தை முகமதிய நண்பர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதற்கு அவர்கள் அல்லாவை டெய்லி தொழறது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்களுக்கு உதவியும் செய்கின்ற ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. பொதுவாகவே நம்ம விரதம் இருக்கிறோம் என்றால் நம்மளுடைய உடல் ஒரு மெக்கானிசம் மாதிரி தான், ஒரு மிஷன் மாதிரி தான் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு உடம்பு. இதை சரியாக சரிப்படுத்த வேண்டும். எப்பயுமே நம்ம உடலை வந்து நம்ம மிஷின்ஸுக்கு அப்பப்போ ஆயில் போட்டு எல்லாத்தையும் வந்து சரியாக வச்சுருப்போம். அந்த மாதிரி இந்த விரதம் என்பது எல்லா மதங்களுக்கும் சொல்கிறேன், விரதம் என்பது நம்மளுடைய உடலை வந்து சீர்படுத்துவதற்கான ஒரு வழிமுறை ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி உடலை சீர்படுத்தும் பொழுது நம்ம வந்து உள்ளத்தை சீர்படுத்த வேண்டும். அதைத்தான் இந்த ரமலான் மாதம், அதாவது ரம்ஜான் பண்டிகைன்றது நிறைய ஈகை குணங்களை சொல்லித் தருகிறது. நிறைய பேருக்கு நிறைய உதவிகளை செய்ய வேண்டும், ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், ஈகை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு விஷயம். ஈகை என்றால் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், அவ்வளோதான் விஷயமே. அப்போது இந்த மாதிரியான ஒரு மாதம், ஒரு மாதம் முழுவதும் 12 மாதத்தில் ஒரு மாதம் முழுவதும் விரதம் இருந்து மற்றவர்களுக்கு நல்லது செய்கின்ற ஒரு செயலானது, அதே போல் நாம் நல்ல சிந்தனையோடு வாழ வேண்டும் என்ற செயலானது முகமதியர்களுடைய கடைபிடிப்பு, அவர்களுடைய அந்த கடைபிடிப்பு என்பது அற்புதமான ஒரு வாழ்க்கை முறைன்னு நான் சொல்லுவேன். அதனால் நண்பர்கள் ஒவ்வொரு முறையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, அதாவது நமக்கு எல்லாருக்குமே இந்த இப்தார் நோன்பு திறக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா அது ஈவினிங் செய்யக்கூடிய, அதாவது மாலையில் செய்யக்கூடியது, நோன்பு முடிந்த பின் செய்யக்கூடியதை நாம் வந்து பலமுறை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதுவே சஹார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷய அது இதுவை வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டோம் மற்ற மதத்தினர். அது என்னென்னா நோன்பு திறப்பதற்கு முன் உணவு உண்ணுதல், அதுக்கப்புறம் நோன்பு முடித்த பிறகு இப்தார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சில சில விஷயங்களை நாம் வந்து தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு பண்டிகையும் ஏதோ ஒரு நல்ல காரியங்களுக்காகவே ஒவ்வொரு மதத்திலும் நிச்சயமாக வந்து கொண்டாடப்படுகிறது. அந்த நல்ல எண்ணங்கள் அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நிறைய நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்பதுதான் நிச்சயமாக நிலமெங்கள் உரிமை கட்சி நம்புகிறது. நிலமெங்கள் உரிமை கட்சி எல்லோருக்கும் இதைத்தான் வலியுறுத்துகிறது. அதனால் இன்று ஈகை திருநாள், ரம்ஜான் பண்டிகை, ரமலான் பண்டிகைன்னு சொல்லக்கூடிய இந்த பண்டிகையில் நம்மளுடைய முகமதியர் நண்பர்கள் கடவுளுடைய அருளை பெற்று அவர்களுடைய குடும்பத்தாரும் சரி, அவருடைய சுற்றத்தாரும் சரி, அவர்கள் நன்றாக வாழும் பொழுது நிச்சயமாக நாமும் மற்ற மதத்தினரும் அவரோடு சேர்ந்து நம்மளுடைய வாழ்க்கை செம்மைப்படுத்துவதற்காக இந்த விழா இருக்கட்டும் என்று நிலமெங்கள் உரிமை கட்சி சார்பாக இறைவனையும் வேண்டிக் கொள்கிறோம். நம்மளுடைய முகமதிய நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனால் ஈகையை செய்கின்ற நாள் இது. கடவுள் எப்பொழுதுமே வந்து ஒரு பிடி சாப்பாடு கொடு, அந்த இடத்துல நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுளை நீ கோவிலில் போய் கும்பிடுறதை விட நீ பசிக்கிறவனுக்கு ஒரு பிடி சாதத்தை கொடுத்தினா அந்த இடத்தில் கடவுள் தானாக வருவார்னு சொல்லுவாங்க. நீ போய் கடவுளை பார்க்க வேணாம், கடவுள் உன்னிடத்தில் வருவார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய முகமதியர் நண்பர்கள் நம்புகின்ற அல்லாவாக இருக்கட்டும், அல்லது நபிகள் நாயகமாக இருக்கட்டும், இல்லை அவர்களுடைய வழித்தோன்றலாக இருக்கட்டும், அவர்களை தேடி நீங்கள் போய் தரிசனம் செய்வதை விட அவர்கள் உங்களை தேடி வருவார்கள். எப்பொழுது என்றால் ஈகை செய்யும் பொழுது. அதனால தான் அந்த ரமலானோட மாதத்தை ஈகை திருநாள் கூட சொல்லுவாங்க. ஸோ அந்த ஈகை திருநாள் என்பதை அவர்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். கடவுள் எங்கே வருவார் என்றால் எந்த இடத்தில் பசி என்கின்றவர்களுக்கு நீங்கள் வந்து புசி, புசினா சாப்பிடுன்னு அர்த்தம், புசி என்று ஒரு பிடி தாங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படி கொடுத்தால் அந்த இடத்தில் கடவுள் இருப்பார் என்று சொல்வார்கள். அதை நன்கு அறிந்திருக்கிறார்கள் முகமதியர் நண்பர்கள். அதோடைய எழுச்சி தான் இந்த ரமலான் பண்டிகை, ரம்ஜான் பண்டிகைன்னு சொல்லக்கூடிய பண்டிகை. அதனால் எல்லா நண்பர்களுக்கும், அதாவது இன்று இந்த ரம்ஜானை கொண்டாடக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும், இப்போ நான் கூட இன்றைக்கி கொண்டுட்டு தான் என்னுடைய வீட்டில் நான் கொண்டாடிட்டு தான் இருக்கேன்னு சொல்லுவேன், எங்களுடைய எண்ணங்களில், அவ்வளோதான். அதனால் நண்பர்களுக்கு எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நிலம் எங்கள் உரிமை கட்சி சார்பாக. அதே போல் வழக்கறிஞர் என்கின்ற முறையிலும் எங்கள் வழக்கறிஞர் சார்பாகவும் நிச்சயமாக நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.